வாசிக்கும்படியாய் தெரிந்து கொண்ட வேத பகுதி 2 கொரிந்தியருடைய புஸ்தகம், அதனுடைய 6வது அதிகாரம், அதனுடைய 14வது வசனத்திலிருந்து 18வது வசனம் வரைக்கும் யாராவது ஒரு சத்தமாக வாசிங்க.
அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக.
அந்நிய நுகத்திலே.
நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமேது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது? மேசியாவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தமேது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று YAH சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்கள் என்று சர்வ வல்லமை உள்ள YAH சொல்லுகிறார்.
ஆமென், அல்லேலூயா. தேவன் இன்றைக்கு யாரையோ ஒருவரை அவர் தேடுகிறார். ஒரு நாள் ஆதியாகமத்தினுடைய புஸ்தகத்தில் 3வது அதிகாரம் 9வது வசனத்திலே ஏதேன் தோட்டத்திலே ஒருவரை தேடினார். ஆதாமே, ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். அப்போது ஆதாம் தேவனுடைய சமூகத்தை விட்டு ஒளித்து தன்னை மறைத்துக் கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. இதுபோல இன்றைக்கு, அது அன்றைக்கு, இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் எங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லி தேவன் தேடுகிற ஒரு அனுபவம். தேவபுத்திரர்களை எங்கே இருக்கிறார்கள் அந்த தேவபுத்திரர்கள்? தேவனுக்கு தேவபுத்திரர்கள் வேண்டும். ஏன் வேண்டும்? அவருடைய பிள்ளைகள் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளை விட்டு, பாவத்தை விட்டு, பாரம்பரியத்தை விட்டு தேவனுக்கு தேவனுடைய சமூகத்தில் கடந்து போக வேண்டும் என்பதற்காக அவர் தேடுகிறார். அல்லேலூயா. ஒன்றாவது, தேவனுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், ரோமருடைய புத்தகம் 8வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் எவர்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருப்பார்கள். நாம யாரால நடத்தப்படுறோம்? உங்களுக்கும் எனக்கும் தான் தெரியும். ஆனால் வேதம் சொல்லுது, தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவன் எவனோ அவன் தேவனுடைய புத்திரன் எனப்படுவான்.
இரண்டாவதாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார், அவருடைய நாமத்தின் மேல், அதாவது யோவானுடைய சுவிசேஷம் 1வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிப்போமேயானால், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள். ஒன்றாவது ஆவியினால் நடத்தப்படணும். இரண்டாவது அவருடைய நாமம் என்னதென்று அறிந்து அந்த நாமத்தை தரித்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ரோமருடைய புஸ்தகம் 8வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய ஆவியினால் சாட்சி பெற்றவன் எவனோ அவன் தேவனுடைய புத்திரன். அல்லேலூயா. நான் இங்கே மூன்று காரியங்களை வைத்திருக்கிறேன். தேவனுடைய புத்திரர்கள், தேவனுடைய பிள்ளைகளை தேடுகிற தேவன் தேவனுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை சொல்லுகிறார். ஒன்றாவது, அவன் எப்படி இருக்க வேண்டும்? தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். சுயத்தினால் அல்ல, அல்லது கடிவாளத்தினால் அல்ல. அவன் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்பட்டால் அவன் தேவனுடைய பிள்ளை. இரண்டாவது, தேவனுடைய நாமம் என்ன என்றால், இந்த உலகத்திலே பரலோகத்திலிருந்து காபிரியேல் தூதனால் இந்த பூமிக்கு கொண்டு வரப்பட்ட நாமம் அது இயேசு அல்ல, Jesus அல்ல, ஈசோஸ் அல்ல, அது யாஷுவா. அந்த நாமத்தை எவன் தனக்கு தரித்து, அதாவது விசுவாசித்து தரித்துக் கொள்கிறானோ அவன் தேவனுடைய பிள்ளை. மூன்றாவது, எவன் பரிசுத்த ஆவியில் சாட்சி பெற்றிருக்கிறானோ அவன் தேவனுடைய பிள்ளை. மொத்தத்தில் 1 யோவான் 3வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க.
தேவனால்
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான்,
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான்.
ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது.
ஆமென்.
அவன் தேவனால் பிறந்தபடியால் பாவம் செய்ய மாட்டான்.
Praise Yeshua. அல்லேலூயா. வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் நாம் அறிந்து கொள்வது என்ன? எவன் தேவனுடைய பிள்ளையோ அவன் பாவம் செய்ய முடியாது. ஏனென்றால் தேவனுடைய வித்து அவனுக்குள் இருக்கிறது. ஆனபடியினால் அவன் பாவம் செய்ய மாட்டான். அதனால்தான் இங்க தேவன் தேவனுடைய புத்திரர்களை தேடுகிறார். அல்லேலூயா. தேவனுடைய புத்திரர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தேடுவதற்கு காரணம் அவருடைய வித்து யாரிடத்தில் இருக்கிறது என்பதை அவர் ஆலோசித்து பார்த்து கொண்டிருக்கிறார். நம்மிடத்தில் உண்மையிலேயே தேவனுடைய வித்து இருக்கிறதா? அப்படி இருந்தால் நாம் பாவம் செய்வோமா? வேதம் சொல்லுகிறது, ரோமருடைய புஸ்தகம்னு நினைக்கிறேன். ஆமா, 11வது அதிகாரம் 17வது வசனத்தில் என்ன நினைக்கிறேன்.
சில கிளைகள்.
சில கிளைகள் முறிந்து போடப்பட்டிருக்க காட்டொலிவ மரமாகிய நீ அவைகள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்துக்கும் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளியாய் இருந்தாயானால் நீ அந்த கிளைக்கு விரோதமாக பெருமை பாராட்டாதே.
ஆமென் ஆமென். ஆ
பெருமை பாராட்டுவாயானால் நீ வேரை சுமக்காமல் வேர் உன்னை சுமக்கிறது என்று நினைத்துக்கொள்.
ஆ
நான் ஒட்ட வைக்கப்படுவதற்கு அந்த கிளைகள் முறித்து போடப்பட்டதென்று சொல்லுகிறாயே, நல்லது. நீ விசுவாசத்தினாலே நிற்கிறாய், மேட்டுமை சிந்தையாயிராமல் பயந்திரு.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் ஒலிவ மரமாகிய இஸ்ரவேல் ஜனத்திலிருந்து ஒரு கூட்ட ஜனத்தை பரலோகத்தின் தேவன் ஒலிவ மரமாகிய தேவனிடத்தில் இருந்து இஸ்ரவேல் ஜனமாகிய அந்த கிளையை முறித்து போட செய்தார். அது முறிந்து போனது. முறிந்து போன இடத்திலே காட்டொலிவ மரமாகிய புறஜாதி ஜனமாகிய உன்னையும் என்னையும் தேவன் ஒட்ட வைத்திருக்கிறார். ஏன் அவர் ஒட்ட வைத்தார், ஏன் அவர் முறித்து போட்டார் என்று சொன்னால், ஒலிவ மரத்தோடு கூட இருந்த கிளை அவிசுவாசத்தினாலே முறிந்து போனது என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ரோமருடைய புஸ்தகம் 11வது அதிகாரம் 23வது வசனம்.
அன்றியும் அவர்கள் அவிசுவாசத்தினாலே நிலைத்திராதிருந்தால் அவர்களும் ஒட்ட வைக்கப்படுவார்கள்.
ஆ ஆ ஆ
அவர்களை மறுபடியும் ஒட்ட வைப்பதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறாரே.
ஆ போதும், எனக்கு நல்லா கேளுங்க. ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் முறித்து போடப்பட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அவிசுவாசம். ஆனா நம்முடைய விசுவாசத்தினால தான் ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிறோமா? அது அவருடைய சுத்த கிருபை. அல்லேலூயா. ஆனா உனக்கு விசுவாசம் வரவில்லை என்று சொன்னால் பரலோகத்தின் தேவன் உன்னை தரித்து போட்டு அவர்களை மறுபடியும் கொண்டு வந்து ஒட்ட வைப்பார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு நிலை வராமல் இருக்க வேண்டுமானால் நீயும் நானும் புறஜாதிகளாகிய நாம், ஆவிக்குரிய இஸ்ரவேலாயிருக்கிற நாம் விசுவாசத்தில் வைராக்கியமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆனால் இன்றைக்கு இந்த கடைசி நாட்களில் குழப்பங்களும் சண்டைகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் பாவம் நிறைந்த சூழ்நிலைகளும் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது.